அனைவருக்கும் வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நமக்கெல்லாம் எப்படி இருக்க போகிறது அப்படிங்கறத பத்தி பாக்குறதுக்காக நம்மில் ஒருவராக நாம ஒருத்தரை சந்திக்க இருக்கோம். அவரை பத்தி சொல்லணும் அப்படின்னா, அவர் ஒரு பரம்பரை ஜோதிடர், திரிசக்தி உபாசகர், ஆன்மீக சொற்பொழிவாளர், இறை இசை பாடகர், அருள்வாக்கு அருளாளர், அப்புறம் ஜீவாத்மா தியான பயிற்சியாளர். இத்தனை அடைமொழிகள் அவருக்கு இருக்கு. அவர் வேறு யாரும் இல்லை, சிவயோக ஸ்ரீ சிவசக்திமான் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்மா. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சுன்ற வருடங்களை தான் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. அதுதான் மக்களுடைய இயல்பு. அது எப்படி இருக்கும், என்னவா இருக்கும், அதனுடைய பலன்கள் என்ன அப்படின்னு தான் கேட்க நீங்கள் வந்திருக்கீங்க. அடியேனும் சொல்கிறதுக்கு கடமைப்பட்டிருக்கேன். அதுக்கு முன்னாடி என்னுடைய குருநாதன் நான் வணங்கி, ஓம் குருப்யோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய தீமகே தன்னோ சந்திரசேகர பிரச்சோதயாத். என்னோட ஆத்மா மகா காளி வணக்கம். ஓம் காளிகாசாய வித்மகே மசான வாசின்ன தீமகே தன்னோ அகோர பிரச்சோதயாத். என்னுடைய உபாசன தேவன மகா வாராகிய வணக்கம். ஓம் மகிஷத் பஜாய வித்மகே சண்டகஸ்தாய தீமகே தன்னோ வாராகி பிரச்சோதயாத். என்னுடைய இன்னொரு உபாசன தேவிக பகலாமுகி வணக்கம். ஓம் பகலாமுகி வித்மகே சம்பின் சந்தம் தன்னோ தேவி பிரச்சோதயாத்.
ஓகே, ரொம்ப சந்தோஷம். இப்ப இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல பொதுவா என்னென்ன பலன்கள் எப்படி இருக்கும்?
நல்ல கேள்வி. இதுதான் எல்லாருமே கேட்பாங்க. எல்லோர் மனதிலும் எழுப்பக்கூடிய கேள்வியை கேட்டனால ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சு, இதில் நீங்கள் முக்கியமான சொன்ன வார்த்தைகளை நம்மில் ஒருவர்னு சொன்னீங்க பார்த்தீங்களா, அது எனக்கு ரொம்ப பிடிச்ச மாட்டேது. எப்பயுமே நான் அப்படி தான் சொல்லுவேன். ஒரு ஜோதிடர்கிட்ட ப ஜோதிடர்கிட்ட பேசும்போது உங்களில் ஒருவர் சொல்லுவேன். ஒரு பாடகர்கிட்ட பேசும்போது ஆ உங்களில் ஒருவர். அந்த மாதிரி அந்தந்த துறையில் உங்களுக்கு நான் இருக்கிறனால உங்களில் ஒருவர்னு சொல்லுவேன். அதே மாதிரி நீங்களும் நம்மில் ஒருவர்னு சொல்லிட்டீங்க. ரொம்ப சந்தோஷம். இப்போ நான் அந்த பொது பலனுக்கு வரேன். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருஷம் போது நல்லா ஓஹோன்னு இருக்க முடியாது, அதுக்காக ஒன்றுமே இல்லாமல் இருக்க முடியாது, சரி சமமாக இருக்கும். இந்த வருடத்திடையே ஆரம்பம் பார்த்தீங்கன்னாக்கா ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, அதனுடைய கூட்டுத்தொகை பார்த்தீங்கன்னா ஒன்று இரண்டு வரும். அடியன் வந்து ஜோதிடத்தில் எயிட் செட் பண்ணியிருக்கேன். அதனால் நியூமராலஜி முறைப்படி பார்க்கும்போது சூரியன் சக்தி இந்த ரெண்டும் சேர்ந்த அம்சமாக அடுத்த வருடம் விளங்குகிறது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. ஒன்றுனா சூரியன், ரெண்டுனா சக்தி. அப்போது சூரியன் சக்தி, சிவன் சக்தி, சிவசக்தி தான் பொருத்தமாக இருக்கும். அந்த பேர் கொண்ட நான் சொல்கிறது ரொம்ப சந்தோஷப்படுறேன். அதனால் சிவசக்தி அம்சமாக விளங்கக்கூடியனால சரிசமமாக இருக்கும். ஈக்குவல், இணை, பாகம் பிரியால் சொல்லுவாங்க, மாதுரு பாகம்னு சொல்லுவாங்க, அர்த்தநாரீஸ்வரன் சொல்லுவாங்க. நான் சிவசக்திமான்னு சொல்கிறேன். அதனால் சிவனும் சக்தி சேர்ந்தனால சிவசக்திமான். அப்போது இந்த வருடம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எல்லாருக்கும் சமமாக இருக்கும். ஏற்றமும் இருக்கும், இறக்கமும் இருக்கும். எப்பயுமே வாழ்க்கையில் வந்து நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும், இன்பம் இருக்கும், துன்பம் இருக்கும். அதன் மாதிரி தான் இதுவும் இரவும் இருக்கும், பகலும் இருக்கும். அந்த வகையில் எல்லாம் சரிசமமாக இருக்க போகுது. இந்த வருட ஆரம்பத்தில் தான் எப்பயுமே ஒரு பலன் சொல்லும் பொழுது வருட ஆரம்பத்தில் உள்ள நவ கிரக கோள்களை வைத்து தான் பலன் சொல்வது வழக்கம். ஆரம்பித்து தான் கணக்கு. அது அந்த பற்றி பார்க்கும் பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் வருடம் ஆரம்பிக்கும் பொழுது ரிஷபராசியிலே குரு பகவான் இருக்கிறார். அடுத்ததாக கடகராசியிலே செவ்வாய் பகவான் வக்கரம் பெற்று இருக்கிறார். அடுத்ததாக கன்னி ராசியிலே கேது பகவான் இருக்கிறார். தனுசு ராசியிலே சூரியனும் புதனும் வீற்றிருக்கிறார்கள். கும்பராசியிலே சனி பகவானும் சுக்கிர பகவானும் வீற்றிருக்கிறார்கள். மீன ராசியிலே ராகு பகவான் வீற்றிருக்கிறார். இந்த வகையிலே பார்க்கும் பொழுது குருவுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய காலகட்டமாக தான் இருக்க போகிறது. ஏன்னா அவர் வந்து இது நாள் வரைக்கும் பகை வீட்டில் இருந்தார். சுக்கிரனுடைய வீட்டில் பகை வீட்டில் இருந்தார். அடுத்ததாக மிதுன ராசிக்கு போகிறார் புதன். அது பகை வீடு இல்லையா என்றாலும் கூட கொஞ்சம் ஒத்துக்கொள்ளாத ஒரு வீடாக தான் இருக்கும். இருந்தாலும் அது சரிசமம். எப்போதுமே மிதுனம் ராசி என்றது உபஜயஸ்தானம் சொல்லுவாங்க. அதில் வந்து ரெண்டும் கட்டான்னு சொல்லுவாங்க. அந்த மிதுன ராசி பிறந்தவங்களுமே டபுள் மைண்டடாக இருப்பாங்க. அப்பேற்பட்ட ராசியிலே அவர் போகிறனால நல்லதும் செய்வார், கெட்டதும் செய்வார். அதனால தான் முன்னாடி அந்த கோடிட்டு காமிச்சேன். அதனால் அப்போ பலன்கள் பார்க்கும் பொழுது கிட்டத்தட்ட ஏப்ரல் மாதம் வரைக்குமே ரிஷப ராசியில் இருப்பார். அடுத்ததாக மே மாதத்துக்கு அப்புறம் மிதுன ராசியில் பிரவேசமாகிறார். அந்த வகையில் பார்க்கும் பொழுது பெண்களுக்கு முன்னேற்றமான ஆண்டாக இருக்க போகிறது. இரண்டாயிரத்தி வருடம் பெண்களுக்கு முன்னேற்றம், பெண்கள் கை ஓங்கியிருக்கும். பெண்களின் மேம்பாட்டுக்கும் குழந்தைகள், குரு என்றது புத்திரகாரன் சொல்லக்கூடியது. குழந்தைகள் சம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் குரு முன்னிலையாக இருக்கிறார். அதனால் குழந்தைகள் பெண்களுக்கு தான் இப்போது நிறைய பாதிப்புகள் ஏற்பட்டு கொடுக்கிறது. அந்த வகையிலே அந்த இதை ஆராய்ந்த பார்த்துமானால் ஆர்வலர்களும் தன்னார்வலர்களும் அரசியல் வாதிகளும் ஆட்சியாளர்களும் இதை புரிந்து பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் உண்டான திட்டங்களை தீட்டி அடுத்த வருடம் கொண்டு வர இருக்கிறார்கள். அது இல்லாமல் மழை, வெள்ளம், புயல் எல்லாமே வரக்கூடிய அம்சமாக தான் இருக்கிறது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருடம் முடிவில் ஆரம்பி ஆரம்பித்து இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருடம் கிட்டத்தட்ட ஏப்ரல் மாதம் வரைக்குமே இருக்கும். அதாவது தமிழ் வருட பிறப்புக்கு நம்ம எல்லாமே இப்போ ஆங்கில புத்தாண்டு தான் சொல்லிட்டு வரோம். எப்பவுமே தமிழ் புத்தாண்டு தான் கொண்டு வரும், கணக்கில் கொண்டு வரணும். அப்போது அந்த பலன்கள் அது அடுத்ததாக நான் சொல்லியிருக்கிறேன். இருந்தாலும் அந்த வகையிலே பார்க்கும்போது ஏப்ரல் மாதம் வரைக்கும் இந்த பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். அந்த மழை, வெள்ளம், புயல், சுனாமிக்கு ஈக்குவலான ஒரு இது வரப்போகுதுன்னு முன்னாடியே சொல்லிட்டு வந்துட்டுருக்கேன். அதுவும் நடக்க உண்டான வாய்ப்புகள் இருக்குது. தொற்று வரும், கொரோனா போன்ற ஒரு தொற்று வரக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. அது நீரிலிருந்து காற்று மூலமாக பரவி மக்களை தாக்கக்கூடிய அம்சமாக விளங்கி வருகிறது. அப்போது அதுக்கேற்றபடி முன்னெச்சரிக்கையாக இருந்தால் நம்ம மக்கள் எல்லாம் காப்பாற்றிக் கொள்ளலாம். இதெல்லாமல் விலைவாசிகள் கண்டிப்பாக உயர் ஏற்றம் இருக்கும். தங்கம் விலை வேல் கொண்டு ஏறி வரும். மக்களுடைய அன்றாட தேவைகள் சிறிது விலைவாசிகளாக இருக்கும். அது குறையும் ஏறும், இப்படி தான் இருக்கும். இதெல்லாம் இப்படிப்பட்ட விஷயங்கள் இருக்கும்போது அரசியல் இருப்பவர்களும் சினிமா துறையில் இருப்பவர்களும் நன்றாக வளர்ந்து வருவார்கள். அப்படிப்பட்ட ஆண்டாக தான் அது இருக்க போது.
பொதுவில் நாட்டுக்கு பார்க்கும் பொழுது ஒற்றுமை பலப்படும். எல்லாரும் கட்சியெல்லாம் ஒன்றா சேர்ந்து இணைஞ்சு பணியாற்றுவாங்க. அதுதான் அடுத்த வருடம் இருக்க போகுது. அப்போது நம்ம நாட்டை வந்து பேசக்கூடிய அமைப்பில் இருக்க போது இந்தியா வந்து வல்லரசாக ஆகக்கூடிய பிள்ளையார் சுழி அடுத்த வருடம் போடப்படும். இது உண்மையான விஷயம். அதன் பிறகு பாதுகாப்பு நலன் கருதி நாட்டில் உள்ளவர்கள், ஆட்சியாளர்கள் அதற்குண்டான மக்களுக்கு பாதுகாப்பு தருவார்கள். காவல்துறை, இராணுவம் எல்லாமே சிறந்து விளங்கப் போகிறது. இந்த வகையிலே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு இருக்க போகுதுன்னு சொல்லி அடுத்ததாக நீங்கள் என்ன கேட்கிறீர்களோ அதற்கு பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன்.